சப்தங்களையும் உணர்வாக்கி நம்ம ஒன்றாக்கிய இசை உயிர் என்று இளைய நம்மையும் நேசிக்க வைத்தவர் திசையெல்லாம் தெரிந்தவர் தமிழ் சினிமாவில் கோடீஸ்வர பிச்சைக்காரணிவர் கொடுக்கும் கதாபாத்திரத்தில் மிளிர்ந்தவர் எப்போதும் ரசிகர்களை மிரள வைத்தவர் துயரங்கள் தன்னை சூடும் போதெல்லாம் இசை நடிப்பு இயக்கம் என்கிற வெளிச்சம் கொண்டு இருள் விளக்கி முன்னேறியவர் இறைவனின் பார்வைப்பட்ட இறைவன் பாவப்பட்ட நடிகனாக விஜய் ஆண்டனி அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் வணக்கம் இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீண்டான பயணம் எனக்கு என் ஃப்ரெண்டோட சேர்ந்து நான் ஒர்க் பண்றேன் ஃபஸ்ட் மூவி நானும் விஜய் மில்ட்ரன் சாரும் ஆக்சுவலாக இனிஷியலாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்ட்னர் சொல்லுது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் அவரும் க்ரீன் பாட்டில் அப்படின்னு ஒரு கம்பெனி சேர்ந்து ஆரம்பித்தோம் அதர் தான் டைரக்டர் இப்போ படத்தை பற்றி அப்படி நான் பேசிடுறேன் ஒரு ஒளிப்பதிவாளராக வந்து ரொம்ப திறமையான ரொம்ப அருமையான அவர் லென்சிங்கில் ஒரு காட்டுற ஒவ்வொரு ஃப்ரேமும் பயங்கரமாக இருக்கும் ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் நீங்கள் டைரெக்ஷனில் வந்து கடந்த படங்கள் கோலிசோடா பத்துன்றதுக்குள்ள கடுகு இந்த மாதிரி விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒன்லி ஒளிப்பதிவாளராக இருந்து மட்டும் இருந்துருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவோட சிறந்த ஒளிப்பதிவாளர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க அவ்வளோ அப்படி இந்த இந்த ட்ரெய்லரே அதுக்கு சாட்சி ரொம்ப கிராண்டான விஷுவல் பண்ணக்கூடிய இன்ஃபேக்ட் பிச்சைக்காரன் டூ படத்தில் வந்து சார் வந்து எனக்கு பேட்ச் ஆக டென் டேஸ் வந்து பார்த்தாங்க பண்ணி கொடுத்தாங்க ஸோ நீங்கள் வச்ச லென்ஸிங் அந்த ஃப்ரேமிங் எல்லாமே வேறு மாதிரி சார் ஆக்சுவலாக ஒன்டர்ஃபுல் கேமராமேன் இந்த படத்தோட வெற்றிக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து நிறைய படங்களுக்கு கேமராமேனாகவும் பணியாற்றணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் இந்த படம் வந்து ரொம்ப நாளாக ஆக்சுவலி கோயம்பேடு அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு படிக்க கொடுத்தாரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் அப்புறம் கோலி செடவாக மாற்றினார் அப்போவே அந்த கோயம்பேடு அப்படின்ற படத்தை நடிக்கிறதா நான் திட்டம் வச்சுருந்தேன் அது சில காரணங்களால் அப்போ பண்ண முடியாமல் போயிடுச்சு நல்ல எழுத்தாளர் அண்டு அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிற படத்தோட மிகப்பெரிய ஃபேன் தான் ரொம்ப அருமையான படம் இந்த படம் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்த நாள்லேருந்து எப்படி ஒரு மாதிரி இன்னைக்கு கடைசி ஸ்டேஜ் வந்திருக்குன்னு நான் பார்த்து பிரமேப்படையிறேன் சார் ஓயாமல் இப்போ கூட ஸ்டேஜ் உட்காந்துட்டு என்கிட்ட சார் ஒரு சின்ன ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் அதை அப்படி பண்ணலான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஐ திங்க் நீங்கள் படத்தோட ரிலீஸுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி வரைக்கும் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார் ரொம்ப ஒரு சென்சியரான ஒரு அப்ரோச் உங்ககிட்ட இருக்குது ஜாப் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த படம் வந்து நான் பார்த்தேன் ரீசண்டாக பார்த்தேன் பெரிய நான் இது வரைக்கும் பண்ண அத்தனை படங்களையும் சேர்த்து ரொம்ப மிகப்பெரிய ரிச்சான ஒரு பெரிய ப்ராஜெக்டுன்னு சொன்னால் இந்த படத்தை தாராளமாக சொல்லலாம் ஏன்னா இது நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்தில் வந்து சத்யராஜ் சார் நீங்கள் கூட நடிப்பாங்க சரத்குமார் சார் நடிப்பாங்க சரண்யா மேடம் தெலுங்கு வந்து பெரிய ஒரு ஹீரோவாக இருக்கக்கூடிய டாலி தஞ்சையன்ற ஒருத்தர் பிருத்திவிம்பாரு ஒரு ஹீரோ தான் மேகா ஆகாஷ் கூட யாராவது மிஸ் பண்ணுற நசார் ஆர்டிஸ்ட்டாக இவரு முரளி ஷர்மா சார்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திரப்பட்டாலுமே இருக்காங்க ஒவ்வொருத்தரும் ஸ்கிரீன் ஸ்பேஸை வந்து ஆக்கியபை பண்ணி கண்டிப்பாக படத்தை என்கேஜிங்காக வச்சுருப்பாங்க ரொம்ப அருமையாக இருக்குது ஒளிப்பதிவு நல்லா இருக்குது ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து எந்த விதத்துலேயும் சளைக்காம என்னென்ன விஷயங்கள் வந்து டேரக்டர் வந்து கற்பனை பண்ண பாத்தீங்களா கடலில் ஒரு கால் கார் முங்கிச்சு பாத்தீங்களா கடலை தூக்கி போட்டாங்க ஸோ ரொம்ப ரிச்சான ஒரு ப்ரொடக்ஷன் வேரியை வந்து ப்ரொடியூசர்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்புறம் இந்த படத்துக்கு பின்னணி செய் பண்ணக்கூடிய பண் பண்ணி சாங்ஸும் பண்ணிய அவர் அச்சு ராஜாமணி வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு இந்த கிளைமேக்ஸில் ஒரு சாங் சார் ரொம்ப அருமையாக இருந்துச்சு இன்றைக்கி உள்ள ட்ரெண்டுக்கு டாடாவில் இன் சீன் இன்டில் ஒரு சாங் கேட்டேன் ஆக்சுவலாக ரொம்ப நெரு நெரு மனசுக்கு நெருக்கமான ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இன்ஸ்பைர் பண்ணி கேட்ட பாட்டு இந்த பாட்டு சார் இந்த கிளைமேக்ஸே ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு ராஜாமணியோட மியூசிக்கும் அவரோட சாங்கும் இருந்துச்சு அவர் வரல இன்னைக்கு சில காரணங்களாக வர முடியல ஒண்டர்ஃபுல் மியூசிக் பை அவர் பிரவீன் எடிக்க எடிட்டர் பிரவீன் கேல் வந்து இவ்வளோ டஃப்பான கதையை வந்து ஒரு டூ ஹார்ஸில் ஷார்ட்டாக சொல்கிறது ஆடியன்ஸுக்கு கன்வீன்சிங்காக கொடுக்குறது சாதாரண விஷயம் இல்லை பிரவீன் கேல் சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு ஸோ ரொம்ப ரிச்சான ஜனரஞ்சகமான கமர்ஷியலாக இன்னொரு விஷயம் வழக்கமாக வந்து ஒரு படத்தில் வந்து டபால் டபில்னு கொன்றுவாங்க அப்போ இந்த டேரக்டர் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்த ஆரம்பத்துலேருந்து சொன்னார் அதை கடைசி கெட்டில் நான் பார்க்கும்போது ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருந்துச்சு சார் நீங்கள் பண்ண விஷயம் கெட்டவன கொல்லக்கூடாது கெட்டது தான் அழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் புதுசாக பேசியிருக்கீங்க அது படம் பார்க்கும்போது சிலருக்கு புரியும் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் இந்த படம் வந்து வர ஜூலை மாதம் இறுதியில் வரப்போது நீங்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்கணும் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்த அம்பா கிரீஷன் சிவா சார் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஒவ்வொரு மேடலையும் நீங்கள் நான் வாழ்த்த ட்ரை பண்ணுறீங்க நல்லாயிருக்குன்னு ஆசைப்பட்றீங்க இருந்து ரொம்ப நன்றி சார் சசி சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் கூடி சீக்கிரம் அடுத்த படத்தில் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணோம் பிரதீப் சார் மேடம் தனஞ்சன் சார் உங்கள் எல்லாருக்கும் பங்குச்சு போகிறோம் சார் நன்றி தென் மியூசிக் நீங்கள் நல்லா ப்ரொமோட் பண்ணுறீங்க ஆடியோ ஆடியோவை கமல் சார் வர முடியல பேசுவோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் உங்களுக்காக ப்ரெஷோ வந்து ஒன் டே பிஃபோர் நம்ம கூட ட்ரை பண்ணுவோம் சார் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க தேங்க் யூ ஸோ மச் ஜூலை பார்க்கலாம் தேங்க் யூ மழை பிடிக்காத மனிதன் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்த பிறகு கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் ரைட்டில் எங்கே இருக்கீங்க எஸ் எஸ் சார் எப்பவுமே நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக தெரியும் ஏன்னா நீங்கள் வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க ம் சரிங்களா உங்களுக்கு இன்னும் எவ்வளோ இதில் வந்து பிடிச்ச தான் பண்ணுவாங்க ஒரு பெரிய ஹீரோலாம் வந்து இது மாதிரி பண்ண மாட்டாங்க இது மாதிரி ஆ ஆமாம் கெட்டா போட்டுலாம் மாட்டாங்க ஓகே சார் என்ன காரணம் ஓகே சார் இல்லை சாதாரண சாதாரண தான் சார் ஆக்சுவலி நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசாக நிறைய விஷயத்தை பேசுகிறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு பணம் போட்டு எடுக்கிற உழைப்புக்கு முன்னாடி அவங்க இங்கே மேலே வச்சுருக்க நம்பிக்கைக்கு முன்னாடி நான் வந்து மேக்கப்போடு வந்து எல்லாம் சாதாரண தான் சார் எனக்கு வந்து உடைய தோனில் எனக்கு எதுவுமே இந்த டைமுக்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் உன் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துவிட்டேன் ஒன்றும் இல்லை எனக்கு பிடிக்கும் இந்த காரியத்தை நிறத்தை முடிக்கணும் அதுக்கு நான் வந்து இந்த டைமுக்கு நிற்கணும் எப்படி வந்தாலும் வந்துடணும் அதுதான் நினச்சேன் அதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் இந்த மேக்கப் தான் கேட்கணும் இந்த மேக்கப் வந்து அந்த டேரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு நீங்கள் இப்படி எல்லா மீடியாலையும் நீங்கள் கொண்டு வந்திருக்காரு அந்த டேரக்டர் எடுத்து நினைக்க மாட்டார் பெர்மிஷன் கேட்டு தான் சார் ரொம்ப அவசரம் டைம் இல்லை அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துட்டு இருந்தார் அப்படி போனால் அப்படி போக வேண்டியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் அவர் அலோவ் பண்ணார் அதனால் வந்தேன் விஜயாங்கி சார் நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோன்கூட வந்து பேசினும் போது என்ன சொன்னீங்கன்னா கான்ட்ரோஸ் ஏதாவது கேளுங்கன்னு நீங்கள் ஆமாம் சார் ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது ஏன் நீங்கள் கான்ட்ரஸ் கேட்குறனாலே வரலையா அவங்க தெரியலையே சார் நான் மேயா காஷ் ஆக்சுவலி சின்ன வேலையாக பாண்டிச்சேரியில் பேசியாக இருக்கா நினைக்கிறேன் பதில் சொல்லுங்கள் சார்

நபுகரமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க பட் இனிமேல் இடையில உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு இல்லை பட் அதனால தான் வர வரும் வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் டைட்டில் இல்லை சார் கரெக்டு மூட்டாக இருக்கும் சார் உங்களுக்கு கிடையாதா சினிமாவில் கிடையாது சார் கிடையாது சார் மனசு தான் சார் எல்லாமே நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்க ராகு கலந்து கெட்ட காலம் தான் சார் அந்த நாளில் வேணால் உங்களுக்கு படம் ஆரம்பிச்சு காட்டுறேன் நான் ராகு இடத்தில் எவ்வளோ இடத்துல மீஸ் பண்ணுறேன் நீங்கள் டைம் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வந்து பண்ணி காட்டுறது விஜயாண்டி சார் எஸ் விஜய் எஸ் யமகண்டம் சூப்பர் சார் சார் நீங்க தான் சாட்சி ராகுகாலம் யமகண்டம் அது ஏன் டைட்டில் சார் தயாரிப்பாளர் சங்க சார்பாக நீங்கள் வேற யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ் சீக்கிரமாக அப்ளிகேஷன் கொடுத்துருங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க தயவு செஞ்சு அதை சொல் சொந்த படமாக எடுங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் இன்னும் பல டைட்டில் வரும் போல கண்டிப்பாக

ஒன்றும் இல்லை சார் ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க சினிமா எடுக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார் ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எப்படி கார் வச்சு கொடுத்துருவாரு கடையில் வந்தாலும் சாப்பாடு போட்டுவாங்க பத்திரமாக பார்த்துப்பாங்க ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த கடையில் உழந்திருந்தால் கூட நான் உண்மையிலே போயிருப்பேன் ஆக்சுவலாக சினிமான்றதுனால உள்ளே உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஃபெஃப்சி தொழிலாளிகள் அதுன்னு சொல்லிட்டு பூ போல் பார்த்துப்பாங்க எல்லாரும் ஹீரோஸும் ஹீரோஸையும் ஸோ அது எப்பவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்பில் தூக்கு ஓட்டாங்க எதுவாக இருந்தாலும் பயம் இல்லாமல் அனுகுறேன் ஒன்றும் நடக்கலை ஸோ ஃபார் நடந்ததும் பெரிய விஷயமா படல நல்லா பார்த்துப்பாங்க நாங்க பார்த்துப்போம் ப்ரொடியூசர்ஸ் பாத்துக்கிறாங்களே ஹீரோஸ் பாத்துக்கோங்க ஓகேவா நீங்க இந்த வியாபாரம் எது குறைஞ்சதுன்னு கேக்குறீங்களா சார் வியாபாரன்றதை தான் சொன்னேன் இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயான் சார் படங்கள் அவருடைய வெற்றி படங்கள் எல்லா படங்களும் இல்லை படமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காம ரிலீஸ் பண்ணால் விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம் இன்றைக்கி ஒரு படம் பத்தொம்போது கோடி ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கால் கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் அந்த அந்த டிஃப்ரென்ஸ் அந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன் ஆனால் அதே மாதிரி இப்போ கால்டன் பத்தொம்பது ரூபா கொண்டு மகாராஜ் இருபத்தஞ்சு ரூபா பண்ணிச்சு சந்தோஷப்படுறேன் கிடையவே கிடையாது அதெல்லாம் அது ஒரு நாற்பது இது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம் அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில் அவ்வளோ குவாலிட்டி இருக்குது பார்த்து அத்தனை பேருமே இருக்குன்னு சொன்ன படம் இவ்வளோ தான் வசூல் பண்ணால் அப்புறம் மீதி வசூல் எங்கே போச்சு ஏன் வர்றதில்ல ஆடியன்ஸ் இங்கே ஆடியன்ஸ் வர முயற்சிக்காக தான் அதை நான் சொன்னேன் டிஜிட்டல் ரைஸ் வந்து ஒரு ஐந்தில் ஒரு மடங்குக்கு கீழே போயிடுச்சு அதில் அந்த அந்த டிஃப்ரென்ஸை யார் மேட்ச் பண்ணுறாங்கன்னா இப்போ ஒரு ஆள் தான் தூக்கிட்டு சுற்றுறாங்க அதுக்காக யாருமே நூறுரூவா குறைச்சிக்க ரெடியாக இல்லை ஆமாங்க டிஜிட்டல் ஏறிச்சு ஏறிச்சுன்னு எல்லாரும் ஏறிட்டாங்க டிஜிட்டல் இறங்கிச்சே யாருமே இறங்கலையே எல்லாம் மேலயே நிற்கிறாங்க பிடிச்சிருந்தான்னு நிற்கிறாங்க நடக்கணும் அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் விரைவில் நடக்கும் அதிரடியாக அதாவது நடக்கும் ஆமா சார் மோனாப்பள்ளி தான் இருக்கு அந்த மோனாப்பள்ளி தானே ஏத்துனா வேற யாரும் ரேட்டை ஏத்தலையே அந்த மோனாப்பள்ளி இருக்கிற வந்து உங்களுக்கு அமேசான் வந்து தான் அந்த இந்த ரேட்லாம் ஏறிச்சு மார்க்கெட் சேனல்ஸ்லாம் கூடவே வந்தாங்க பட் ஹையஸ்ட் ப்ரைஸு பெரிய பெரிய மெகா படங்களை வாங்கினது அவங்க தான் வாங்கினாங்க இன்றைக்கி அவங்க நான் வாங்கலேன்னு ரிவேர்ஸ் பண்ணி திட்டினா அவங்க ரைட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்கிறது பட் வாங்க மாட்டேன்னு சொன்னது பட் நாம தயாராகணும்ல அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரியை தயார்படுத்தணும் டூ தௌசண்ட் நைன்டீனில் என்ன இண்டஸ்ட்ரி இருந்தோ திருப்பி ரிவை பண்ணி அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டீங்கன்னா தான் சினிமா எடுக்க முடியும் இது ரொம்ப நாளைக்கு தாங்குற வண்டி இல்லை இது அதுதான் சொல்ல வந்தேன் அது ஒரு வாணிகை தான் நான் அவ்வளோ வேண்டுகோள் உங்களுக்கு சொன்னேன் டைரக்டர் ஆமாம் சார் தயாரிப்பாளர் சங்கம்னு இருந்தால் கூட தனி மனிதானா கூட எல்லாரும் யோசிக்கணும்ல அதுதான் சொன்னேன் பிரெயின் ஆச்சு கையை கால் விரல எல்லாம் மாட்டிக்கணும்னு சொன்னேன் நான் டைரக்டர் விஜய் மில்டன் சாருக்கு ஒரு கேள்வி மழை பிடிக்காத மனிதன் சொல்லி கவித்துவமான ஒரு தலைப்பு வச்சுருக்கீங்க பொதுவாக அதில் மூணு கேரக்டர் வருது சரத்குமார் விஜய் ஆண்டனி நம்ம சத்யராஜ் மூணு கேரக்டர் வருது அதான் சார் பொதுவாக அந்த மழை பிடிக்காத மனிதர்களை வந்து இந்த ஓவியான்னு சொல்லுவாங்க ஓம் புரோ போவியான்னு சொல்லுவாங்க பயம் கொடுத்து அதுக்குன்னு ஒரு இது இருக்குது அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சனையை வச்சு இது எடுத்துருக்குதா இல்லை எந்த அடிப்படையில் இந்த தலைப்பு வச்சுருக்கீங்க சார் நான் ட்ரை பண்ணது என்னென்னா சார் இப்போ அந்த டைட்டில் கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கலை அப்படின்னு அந்த கேள்வி தான் சார் இந்த படத்தோட கதை இந்த படத்துலேயும் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கலை ஏன் இவன் இப்படி இருக்கான் ஏன் இவன் இப்படி சுற்றிட்டு இருக்கான் அப்படின்ற கேள்வி தான் படத்தை நகர்த்திட்டே போகும் ஸோ அதுக்கு கிளைமாக்சில் நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும் ஓ இதனால தான் அவனுக்கு ஒரு நாளில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம் அந்த சம்பவம் என்னன்றது முழு விவரம் கூட நான் சொல்லலை ஒரு நாளில் நடந்த சம்பவத்தினால அவன் வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு அதனால் அவனுக்கு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் விஜய் சார் இந்த படத்தில் விக்கி விஜயகாந்த் சார் நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணிங்க நிறைய போராடினீங்க ஏன் நடிக்கல அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரா என்ன நடந்தது சார் கேப்டன் இந்த படத்தில் இருக்கார் சார் இப்போதைக்கு நான் அவ்வளோதான் சொல்ல முடியும் அவர் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக எங்கள் கூட இருக்காரா இல்லை என்னவா இருக்காருன்றதெல்லாம் சொல்ல விரும்பல ஆனால் இந்த படத்தில் கேப்டன் இருக்கார் சார் விஜய் சார் விஜய் சார் உங்கள்தான் சார் நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து ஒரு அண்ணன் லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க அப்போ வந்து அவர் சொன்னார் என் ஃபோட்டோ கூட பின்னாடி வைக்கலன்ட்டு சார் இப்போ வந்து எல்லா ஃபோட்டோ வச்சுன்னா இருந்தால் காரணமா அவர் கேட்டதுக்காக தான் சாரி ஃபோட்டோ வைக்கலன்னு கேட்டாரா சார் ஆமாம் எப்போ லாஸ்ட் லாஸ்ட்டில் ஆமாம் இல்லையே சார் ஃபோட்டோ திரும்பி பார்த்து ஏன் ஃபோட்டோ கூட இல்லையேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லை சார் இருந்தது சார் டிசைன் பண்ணியிருந்தோமே நாங்கள் யாருமே விடலை சரத்குமார் சாரும் சரி சரி ஏன்னா எல்லாருமே சீனியர் ஆக்டர்ஸ் அவங்களுக்கான ஸ்பேஸை நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும் கரெக்டாக ப்ராப்பராக டிசைன் பண்ணியிருந்தோம் அப்படி சொல்லலையே நான் இருந்தேன் அந்த ஃபங்க்ஷன் சார் அப்புறம் சார் இப்போ நீங்கள் எல்லா படமுமே வந்து யூஏ யூஏ தராங்க நீங்கள் வந்து கதை எழுதும்போதே மழை பிடிக்காத மனிதன் வந்து ரொம்ப நல்ல க சப்ஜெக்டாக இருக்கும் யூஏ கொடுக்கும்போது இங்கே எங்களுக்கு என்ன தோணுச்சு இல்லை சார் சென்சார் ஆஃபீஸில் எனக்கு சொன்ன முதல் விஷயமே உள்ள ஒரு நுழைஞ்ச உடனே எல்லாரும் பார்க்குற ஒரு படம் எடுத்துருக்கீங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க சொல்லிவிட்டு ஏன் யூஏ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு அடிதடி இருந்தாலே யூஏ தான் ஒருத்தனை வந்து நம்ம கட்டையை எடுத்து அடிக்கிறோம் அவன் நல்லவனோ கெட்டவனோ அப்படி ஒரு சண்டை காட்சி இருந்தாலே நாங்கள் யூஏ கொடுத்துருவோம் அதனால யூஏ கொடுக்குறோம் மற்றபடி எந்த கட்டுமே இல்லைன்னு சொல்லி தான் சர்டிஃபிக் கொடுத்தாரு தேங்க்யூ சார் நன்றி படம் எடுக்கிறது ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் தாண்டி இந்த ஃப்ரெஷ்ஷோவில் வந்து நம்ம யாரை பார்த்து பேசுகிறோன்றது தெரியாமல் பேசுறது இல்லை அது வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது போன தடவை டீசர் ஈவெண்ட்டில் வந்து கவிதை புத்தகம் வந்து ரிலீஸ் பண்ணி அது கூட அப்படியே சேர்த்து கம்பைன் பண்ணி இந்த ஃபங்க்ஷனா வச்சிடலான்னு தினஞ்சயன் சார் ஒரு ஐடியா கொடுத்தாரு ஓகே நல்ல விஷயம் தப் இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி நினச்சேன் ஆக்சுவலாக அன்றைக்கி ஈவெண்ட் முடிஞ்சோன்னா பயங்கர சந்தோஷமாக இருந்தது வாழ்க்கையிலேயே இன்றைக்கி வந்து ஒரு நிறைவான நாளரை இன்றைக்கி நான் அருமையாக ஒரு டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்கோம் நம்ம புத்தகங்களை வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் நினச்சேன் ஆனால் ஒரு யூடியூப் வீடியோவில் கூட அது வரலைங்க ஏங்க படிச்சிங்களா யாராவது கனத்த அமைதி நிலவியது சீரியஸாக கேட்குறேன் நான் வந்து அந்த கேமராவில் எல்லாம் தானே கவர் பண்ணியிருப்பீங்க எதுனால் அது வரல பேசாமல் நானும் சத்யராஜ் சார் மாதிரி அந்த மோடி வேடத்தில் நடிக்கிறதை பற்றி தமிழகத்தில் வந்து இந்த பூ மலரவே மலர் அப்படியே தான் பேசினா தான் வருமா என்னன்னு தெரில எனிவே எல்லாருக்கும் ரொம்ப நன்றி முக்கியமாக எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்த சிவா சாருக்கும் சசி சாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அண்டு என்னோடய டீம் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் என்னோடய டீம் பற்றியும் நான் வந்து லாஸ்ட் ஈவெண்ட்லேயே பேசிட்டேன் ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி முக்கியமாக விஜயாண்டி சாருக்கு வந்து நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் என்னென்னா படம் முடிஞ்ச உடனே அடுத்தடுத்து அவரும் வேறு வேறு படங்களில் பிஸியாக இருக்கார் ஆனால் உண்மையிலே அவருக்கு நேரமே கிடையாது ஸோ அப்படி ஈஸியாக அவர் ஓடிடலாம் அப்படி ஓடாமல் என் கூடவே ட்ராவல் பண்ணி என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கார் நான் வந்து ரொம்ப வருஷமாக அவரை பார்த்துருக்கேன் ஆனால் இந்த படத்தில் இன்னும் அதிகமாக அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அச்சு வரல இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் இருக்காரு எனக்கு லேட்டாக தெரியல அச்சுக்கு நான் பர்டிகுலராக தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நான் அந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சுட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கார் அனுப்புனப்போம் அவர் வந்து இன்ட்ரல் பிளாக்லேயும் கிளைமாக்ஸ் பிளாக்லேயும் ரெண்டு புது சாங்கை சேர்த்தார் ரீரெக்கார்டிங்கு பதிலாக அதை வந்து ஒரு பாடலாக மாற்றி அவர் பண்ணி கொடுத்துருந்தார் ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஆக்சுவலாக விஜயன் ஐசர் கூட பர்டிகுலராக அதை மென்ஷன் பண்ணி சொன்னார் ரொம்ப நல்லாயிருக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு படத்தை வந்து வேறு ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு அந்த ரெண்டு போர்ஷன்ஸும் அவரே இருக்க எழுதி அவரே பாடி கம்போஸ் பண்ணி அழகாக பண்ணியிருந்தார் ஸோ அச்சுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அது தவிர படத்தில் இன்னும் மூன்று படங்கள் இருக்குது எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அவங்களுக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் பிரவீன் எடிட்டர் அவரும் வந்து இவ்வளோ நாள் கூட இருந்து ஒவ்வொரு தடவையும் நான் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன் பொறுமையாக என் கூட இருந்து எடிட் பண்ணி கொடுத்த அவருக்கு அப்புறம் பேசிக்காக ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் ஸோ அந்த ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி கூட இருந்து வேலை செஞ்சாங்க எல்லாருக்கும் நன்றி ரீசன்ட் டைம்ஸில் தமிழ் சினிமா வந்து ரொம்ப நல்லா ஸ்கோர் பண்ணிகிட்ருக்கு கார்டன் ஆகட்டும் மகாராஜா ஆகட்டும் இப்போது கல்கி கூட விஎஃப்எக்ஸ்லாம் வந்து அவ்வளோ அருமையாக ஃபுல் ஆஃப் பண்ணியிருக்காங்க ரொம்ப ஒரு பாசிட்டிவ் மூட் இருக்குது தமிழ் சினிமாவில் அது வந்து மழை பிடிக்காத மனதிலையும் தொடரணும்னு நான் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ நன்றி சார் காலம் தாண்டியும் நிற்கும் காதல் வழி சொல்லாமலே எழுத்தாளர் தமிழ்ச்செல்வனின் வெகிலோடு போய் சிறுகதையை நறுமணம் பரப்பிய பூவாக மலர வைத்தவர் பிச்சைக்காரன் சிவப்பு மஞ்சள் பச்சை என்று வாழ்வியலையும் அழகியலையும் நூறு கோடி வானவில்லாய் வண்ண நிறம் பூசி ஆர்ப்பாட்டமில்லாமல் எப்போதும் அமைதியாக ரசிகனுக்கு படைப்பு விருது வைக்கும் படைப்பாளி இயக்குனர் பூ சசி அவர்களை வாழ்த்து பூக்களோடு அழைக்கிறோம் நன்றி ரோமியோவில்ருந்து விஜயன்டைய படங்களுடைய தலைப்பு மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதா அப்படின்னு நினைக்கும்போது உண்மையாலுமே என்னென்னா மழை பிடிக்காத மனிதன்கிறது ரோமியோக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண படம் ரைட் கரெக்ட் இதில் என்ன எனக்கும் ஆச்சரியமாக இருக்குன்னா ஒரு ஒரு ஹீரோவோட படம் பண்ணும்போது நாம் வந்து நம்முடைய கதையை அந்த ஹீரோவை தகுந்த மாதிரி ஸ்லைட்டாக மாற்ற வேண்டி இருக்கும் அது யாருக்கு பண்ணாலும் சரி அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பாடல்கள் கூட இந்த ஹீரோவுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாட்டு வேணுமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு நம்ம ஒரு ரீகன்சிடர் பண்ண வேண்டியிருக்கோங்க ஹீரோ வச்சு பண்ணும்போது யாராக இருந்தாலும் சரி எந்த எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் சரி ஒரு ஹீரோ பண்ணும்போது இது இது நடக்கும் அப்படி நான் விஜயாட்டினிட்ட பிச்சைக்காரன் கதை சொல்லிவிட்டு பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு சரி ஓகே சும்மா ஃபார்மலாக சொல்கிறார் என்னன்னு தெரில பட் என்ஜாய் பண்ணார் அடுத்த நாள் நான் வீட்டில் இருந்தேன் கார் வந்து நின்றுச்சு வந்தார் பேசினார் சார் கொஞ்சம் தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு செக் கையில் கொடுத்தாரு அவர் பேசிவிட்டு காஃபிஸ் வீட்டில் காஃபி சாப்பிட்டு கிளம்புனார் கிளம்பும்போது அவர் என்ன எப்பயுமே வந்து இப்போயும் அதை நடக்குது நான் அவரை ஆஸ்கார் ஃபீம்ஸ் ஆஃபீஸில் பார்த்ததுலேருந்து ஒரு மியூசிக் டைரக்டராக அவர் பா சான்ஸ் கேட்டு வந்தப்ப இருந்து நான் பார்த்ததுல இருந்தேன் இப்போ என்ன பண்ணார்னா அவர் வீட்டுக்கு போகும்போது என்னை வெளியே வந்து கார் வரைக்கும் வழி அனுப்பிட்டு தான் பார் இப்பையும் ஸோ அது மாதிரி நானும் இவர் என்னுடைய வீட்டை வீட்டு வெளியே வந்து கார் கார் வரைக்கும் வந்தேன் அப்போது காரில் சாஞ்சிக்கிட்டு டோர் ஓப்பன் பண்ணார் அப்புறம் சடனாச்சரி சார் இந்த மைண்ட் நீங்கள் சொன்ன கதை அப்படியே மைண்டில் இருக்குது சார் நான் டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன் சார் நேற்று தான் கதை சொன்னேன் இன்னைக்கு டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரோ அந்தளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகிடுச்சா அப்படின்ட்டு என்ன டைட்டிலுங்கன்னு நான் பயந்துகிட்டே கேட்குறேன் பிச்சைக்காரன் எப்படி சார் இருக்கு அப்படின்னாரு நான் சைலண்ட் ஆகிட்டேன் நீங்கள்லாம் இப்போ உங்களுக்கு இதனுடைய பதில் உங்களுக்கு நான் என்னுடைய ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது ஏன்னா பிச்சைக்காரன் பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க முருகதாஸ் அந்த படத்தை ஆடியோ ரிலீஸில் சொன்னார் பிச்சைக்காரனுங்க கேட்குறப்ப போய்ட்டு இருக்குங்க ஆனால் பிச்சைக்காரனுடைய அர்த்தம் வந்து இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் தெரியும் அதனுடைய அர்த்தமே மாறிவிடும் அப்படின்னு இருக்கும் முருகதாஸ் அதுதான் நடந்தது ஆனால் ஒரு படம் இது பண்ணுறதுக்கு முன்னாடி தொடங்கிறதுக்கு முன்னாடி என் படத்துக்கு டைட்டில் வந்து பிச்சைக்காரனா அப்புறம் டோட்டலாக நெகட்டிவ் டைட்டில் அப்போ இன்னும் கூட அப்போ வந்து விகடனில் வந்து ஒரு சின்னதாக புக் வந்துட்டு இருந்தேன் டைம் பாஸ்னு ஒரு புக் வந்துகிட்டு இருந்தது அதில் வந்து இது மாதிரி விஜய் ஆண்டனி சசி ஒன்னா சேர்ந்து படம் பண்ண போகிறாங்க தலைப்பு வந்து பிச்சைக்காரன் ஜேக்காரன் டைட்டிலை மாற்றுங்கப்பா அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க எண்டில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஓகே இப்போ இப்படி இப்படி சொன்னார் க கையில் என் கையில் செக் இருக்கு அவர் டைட்டில் இது இதுதான் டைட்டில்னு சொல்கிறாரு டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு சொன்னார் இப்போ எனக்கு என்னன்னா இந்த செக்கை திருப்பி கொடுத்துடணுமா இல்லை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுமா ஏன்னா நான் நான் எப்பயுமே வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கிறவன் சடனாக ஒரு முடிவு எடுத்துருவேன் சடனாக ஒரு முடிவு எடுத்துருவேன் அது அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி இட்ஸ் மை கேரக்டர் அப்படி இந்த செக்கு திருப்பி கொடுத்துடலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கேன் சரி கொஞ்சம் பொறுமை பொறுமை ஏன்னா இந்த கதையை நிறையா ஹீரோஸ்ட்டை பிச் பண்ணிட்டேன் பிச்சைக்காரன் கதையை இவர் மட்டும்தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு ஆனால் இது மாதிரி ஒரு ட தலைப்பு சொல்கிறாரு சரி கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அதுக்கு அடுத்த ஒரு வாரம் வந்து டிஸ்கஷனே நடக்கலைங்க எங்களுக்கு கதையை பற்றியும் பேசலை என்ன பேசு அப்படின்னா இந்த படம் பண்ணுமா வேண்டாமா உண்மையாக இது மட்டுந்தான் இருந்தது டைட்டில் ஏ எங்களுக்கு பிரச்சனை நான் மட்டும்தான் இப்படி ஆனால் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் வந்து அதில் ரெண்டு அசிஸ்டன்ஸ் வந்து சொன்னாங்க ஒரு அசிஸ்டன்ஸ் சொன்னார் சார் உடுங்க சார் இது ஏன் சார் ஒரு வாரமாக இதை பற்றி தலைப்பை பற்றி பேசிட்டோம் நம்ம வந்து அடுத்து அடுத்து என்ன ஃபர்தராக என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் சார் என்னங்க என்னங்க பிச்சைக்காரன் டைடில் யாருங்க வருவாங்க என்னால் தாங்க முடியலைங்க அப்படின்னு கத்துறேன் அப்போ அவர் சொன்னார் சார் கல்யாணமே பண்ணுறோம் ஓகே கல்யாண மண்டபத்து தலைப்பு என்னவா இருந்தால் உங்களுக்கு என்ன இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னு ஆகிடுச்சி மண்டபத்து தலைப்பு மண்டபம் எந்த மண்டபத்தில் இருந்தா என்ன சார் கல்யாணம் நடக்கிறது கொடுங்க சார் அப்படின்னா அது கொஞ்சம் யோசித்தேன் அதுக்கப்புறம் இன்னொரு அஸ்டன்ட் சொன்னாங்க அது ரொம்ப எங் அவன் அவன் என்ன சொன்னான் அப்படின்னா சார் இப்போ இந்த விகடல் இருந்து வந்த விகடல் இப்படி கமெண்ட் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பம் இருக்குது இப்படி நிறைய பேர்த்துக்கு இந்த டைட்டில் பிடிக்கல பிச்சைக்காரங்க டைட்டில் ஓகேயா இப்படி ஆனால் நம்ம கதை சூப்பராக இருக்குது ரொம்ப நல்லா இருக்குது ஸோ படம் ரிலீஸ் ஆன உடனே வெளியே வந்து பிச்சைக்காரன் நல்லாயிருக்கு பிச்சைக்காரங்க நல்லாயிருக்குன்னு ஸோ பேசும்போது முதல்ல திரும்பி பார்க்குறவங்க யாருனா இந்த வெறுத்தவங்க தான் முதல்ல திரும்பி பார்ப்பாங்க சார் அது வந்து பெரிய பப்ளிசிட்டி ஆகும் சார் நமக்கு ஸோ நெகட்டிவாகவே இருக்கட்டும் சார் அப்படின்னா ஓகே இதுவும் நல்லா தான் இருக்குது இப்படி அந்த இடத்துக்கு நான் அறைவாகிறதுக்கு இந்த டைட்டில் அறைவாக டைட்டில் இந்த பிடிச்ச அந்த அந்த டைட்டில் வந்து எனக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்ததுன்னு வச்சேன் சொல்கிறேன் ஆனால் மழை பிடிக்காத மனிதர்னு ஒரு டைட்டிலில் எப்படி விஜய் ஆண்டனி வந்து ரோமியோக்கு முன்னாடி எப்படி பிடிக்க வச்சாருன்னு நான் வந்து விஜய் மில்டன் தான் கேட்க வேண்டியதாக இருக்குது என்னப்பா அது உண்மையில சொல்கிறேங்க அது வந்து ஒரு ஹீரோ வச்சு பண்ணும்போது அந்த ஹீரோவுக்கு பிடித்தமான மாதிரியும் அந்த டைட்டில் வச்சு அந்த ஹீரோவை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது ஒரு டைரக்டர் வேலை அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன் விஜய் மில்டன் ஸோ நான் உண்மையாலுமே இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் பார்த்துருக்கேன் அதாவது ரஃப் கட்டுன்னு கூட சொல் ரஃப் கட்டுன்னு கூட சொல்ல முடியாது நிறையா பாடல்கள் வர வேண்டியிருந்தது கிளைமேக்ஸ் முடியாமல் இருந்தது அப்படி இந்த விஷயத்தில் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பிகினிங்லேருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிறைய எலிமெண்ட் இருக்குதுக்குள்ளே இந்த லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்க்கும்போது இன்னும் இந்த மழை வந்து எனக்கு ரொம்ப எனக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடும்னு நினைக்கிறேன் உங்களுக்கும் இந்த மழை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்